ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்துக்குண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். புரட்டாசி மாதத்தில் வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி வக்கரம், ராகு கேது குரு அதே இடத்தில் அவ்வாறே அமர்ந்திருக்கிறது. மாதாந்திர கிரகங்களில் பார்த்தோம்னா இது நாள் வரை சிம்ம ராசி மண்டலத்தில் இருந்த சூரியன் கன்னி ராசியில் பிரவேசம் செய்ய இருக்கிறார். இதைத்தான் புரட்டாசி மாதம் என்று அழைக்கப்படுவதுண்டு. மேலும் ஆங்கில தேதி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதன் என்ற கிரகம் கன்னி ராசியை விட்டு துலாத்துக்கு வெளியே வந்து செவ்வாய் என்ற கிரகத்துடன் சேர இருக்கிறார். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுக்கிரன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னி ராசியில் நீசம் பெற போகிறார். இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தோம் அப்படின்னா சனி சூரியன் பார்வை இருக்கிறது, சுக்கிரன் நீசம் இருக்கிறது. இந்த சுக்கிரனுக்கு சனி பார்வை அப்படிங்கிறது வக்ர சனியின் உக்ர பார்வை. இது எல்லாமே பார்த்தோம்னா இந்த சனி சுக்கிரன் பார்வை, சனி சூரியன் பார்வையே தனித்தனியாக விளக்கங்கள் கொடுத்து நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு வீடியோவாக போடக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் இருக்கிறது. இந்த அனைத்து விஷயங்களையும் நாம் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும் பொழுது இதன் காரகத்துவ பாவகத்துவ விஷயங்களை அதனுள் அடக்கியுள்ளோம். அதனால் இந்த பதிவுகளை நீங்கள் ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும். இந்த கிரக நிலைகள் புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பட்டையை கிளப்ப போகிறதா அல்லது உங்களை புரட்டி போட போகிறதா என்பதை விவரமாக காண இருக்கிறோம். சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம் சார். ஏற்கனவே ஏழாம் இடத்தில் சனி இருந்த பொழுதே நாங்கள் செதறி போயிட்டோம். எட்டாம் இடத்தில் எங்களுக்கு ஏற்கனவே ராகு இருந்தது, எங்களை சீர்குலைய வைத்தது. இப்பொழுது எங்களுக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். எல்லா அடியும் மொத்தமாக வாங்கி வாங்கி பழகி போயிடுச்சு. புதுசாக எங்கள்கிட்ட அடி வாங்கிறதுக்குன்னு ஒன்றுமே இல்லையே சார். ஏதாவது சிம்ம ராசிக்கு குட் நியூஸ் மாதிரி இருந்தால் மட்டும் சொல்லுங்கள் சார், இல்லைன்னா வேண்டாம் சார் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தில் சனி வக்ரம்ங்கிறதே ஒரு குட் நியூஸ் தான். இப்போ சனி வக்ரம் அப்படின்னா என்னன்னா, எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சனி ஆப்பு வைத்தாரோ, எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சனி பாம் போட்டாரோ, அந்தந்த ராசிகளுக்கெல்லாம் இப்பொழுது அவர் கொஞ்சம் நல்லது செய்கிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும். ஸோ எட்டாம் இடத்தில் சனி வக்கரம் அப்படிங்கிறது எங்கெல்லாம் இவர்கள் அவமானப்பட்டார்களோ, எங்கெல்லாம் இவர்கள் சீர்குலைந்து போனார்களோ, அதே இடத்தில் மீண்டும் சீர் தூக்கி நிற்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு இவர்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, ராசியாதிபதி இவர்களுக்கு ஆவணி மாதத்தில் ராசியில் அமர்ந்திருந்தாலும் இந்த சூரியன்கிறவர் கேதுவுடன் சேர்ந்திருந்தார். அதனால ஒரு பாம்பின் பிடியில் இவர்களுக்கு கேது சுக்கிரன்கிற ரெண்டு கிரகமுமே இருந்தது. இதில் சுக்கிரன்கிறது முயற்சி ஸ்தானாதிபதி, அவர்தான் ஜீவனஸ்தானாதிபதி. அப்போது முயற்சிகள் ஆரம்பித்தாலும் அதில் ஒரு வெற்றி அடையாமல், தொழில் ஆரம்பித்தாலும் ஒரு வெற்றி அடையாமல், நமக்குன்னு ஏதாவது ஒரு நல்லது செய்து கொள்ளணும் அப்படின்னு முயற்சி செய்தாலும் அதிலும் அவர்களுக்கு ஒரு வெற்றி அடையாமல் இருந்த இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன குட் நியூஸ்னா, ராசியாதிபதி ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்தில் புதன் இவர்களுக்கு ஆட்சி. மேலும் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரும் ரெண்டாம் இடத்தில் நீசமடைய போகிறார். இப்போ சுக்கிரன் நீசம் அப்படிங்கிறது சிம்ம ராசியை பொறுத்தவரை ஒரு பாதகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா இந்த ராசி அதிபதி சூரியனுக்கு அவர் பகை கிரகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறார். அப்போ இவர்களுக்கு ராசியாதிபதி இரண்டாம் வீட்டில் பாம்பின் பிடியில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் வெளியே போகிறது. இப்போ நம்மளே நம்மளுடைய ரெண்டாம் வீட்டில் போய் அமர்ந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தனம் சம்பந்தப்பட்ட விஷயம், பேர் புகழ் சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற விஷயத்திலெல்லாம் நம்ம ரொம்பவும் மும்முரமாக ரொம்பவும் தீவிரமாக வேலை செய்து அந்த விஷயத்தை ஒரு மாதிரி பூரணத்துவம் ஆக்கி விடுவோம் அப்படின்னு சொல்வது தான் இவர்களுக்கு நிதர்சனமான உண்மை. இப்போ இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி புதன் மூன்றாம் வீட்டில் வந்து அமர்கிறது. இந்த மூன்றாம் வீட்டில் இவர்களுடைய லாபாதிபதியும் பாக்யாதிபதியும் சேருகிறது. இதனை பஞ்சமாதிபதி பார்க்கிறது. சார் ஏதாவது புரிகிற மாதிரி சொல்லுங்க சார் அப்படின்னா, புதனும் செவ்வாயும் மூன்றாம் வீட்டில் வந்து அமர்கிறது வெற்றி ஸ்தானத்தில். இந்த புதனையும் செவ்வாயும் குரு பார்க்கிறது. இப்போ செவ்வாய்ங்கிறவர் வந்து பார்த்தோம்னா சிம்மத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி, சொந்த வீட்டை அவர் பார்க்கிறார். அப்போ அந்த பாக்கியத்தை அடைந்து தீர வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு வெறித்தனம் காணப்படும். லாபாதிபதி பாக்கியத்தை பார்க்கிறார், தனாதிபதி பாக்கியத்தை பார்க்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டோம்னா, அந்த தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பாக்கியத்தை அடைவது, லாபத்தினால் ஒரு பாக்கியம் அடைவது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு பெரிய ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, கடன் இருந்தால் கடனை அடைப்பது, அதெல்லாம் அடைச்சிட்டு தான் நம்ம ஒரு லக்ஸரியை அடைவோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
இந்த கூட்டணியை குரு பார்க்கிறார். குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். இது எல்லாமே இவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ். ஏன்னா முயற்சிகள் மூலமாக குறிப்பாக ஒரு இடத்தை விற்று கடனை அடைத்து இன்னொரு இடம் வாங்கணும் அப்படின்னெல்லாம் காத்திருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு கோல்டன் பீரியட். நான்காம் அதிபதி மூன்றாம் வீட்டில், தனாதிபதி மூன்றாம் வீட்டில். இப்போ இந்த மூன்றாம் வீடு அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு இடத்தை விற்பதற்கு முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடே அதுதான். அதாவது செல்லிங் ஆஃப் அ ப்ராப்பர்ட்டி, அதுக்கு நெகேஷன் ஹவுஸுங்கிறது இந்த மூன்றாம் வீடு. இதெல்லாம் இவர்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கெல்லாம் இவங்க இத்தனை நாள் முயற்சி செய்தும் பக்கத்தில் பக்கத்தில் போய் அதற்குண்டான வாய்ப்புகள் வரலை. நம்ம போகும் பொழுது நம்ம யாரை தேடி போனோமோ அந்த நபர் கிடைக்காமல் போய்விட்டார், அந்த நபர் வேற இடத்துக்கு சென்று விட்டார். இதெல்லாம் இவர்களுக்கு இப்போ ஒரு நல்ல அபிவிருத்தியையும் வாய்ப்பையும் அதற்குண்டான நபர்களையும் கூட்டி கொண்டு வருகிறது. இதையும் தவிர இவர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுங்கிறவர் வந்து திருமணமாக இருந்தாலும் சரி, லவ்வாக இருந்தாலும் சரி, லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப் அப்படின்லாம் இப்போ சொல்கிறாங்களே, இதிலெல்லாம் ஒரு தாறுமாறான கான்டாக்டை பொதுவாக ஏற்படுத்தி விடுவார். ஆனால் இந்த ராகுவிற்கு குரு பார்வை அப்படிங்கிறது தெளிவாக ஒரு நீட்டாக தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி, ஒரு வேளை மேரீடு பர்சனாக இருந்தால் கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த கான்ஃப்ளிக்ஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி தெளிவான ஒரு லைஃப் பார்ட்னருடன் ட்ராவல் செய்யக்கூடிய அமைப்பு. ஒருவேளை காதலிக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் இல்லை லிவிங் டுகெதராக இருந்தாலும் அன்னெசரி கான்டாக்ட்ஸ், அன்னெசரி ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எல்லாமே கட் ஆகிடும். சுக்கிரன் நீசமும் கூட இந்த இடத்துல இதற்கு ஒரு ஃபெதர் ஆன் the கேப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நிறைய சேட்டைகளையும் தேவையில்லாத தொடர்புகளையும் அன்னெசரி கான்டாக்ட்ஸையும் கொடுக்கக்கூடியவரே இந்த சுக்கிரன் தான். அவர் நீசமாகும் பொழுது என்னாகும்? இந்த அனைத்து விஷயங்களும் will be கர்டைல்டு, அதாவது கத்தரிக்கப்பட்டு விடும். தேவையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா ஒரே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கான்டாக்ட் மட்டும் அவர்களுக்குள் தெளிவாக இருக்கும். Unnecessary disturbances all will be removed அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ நமக்கு ஒரு நெகட்டிவ் இல்லை அப்படின்னாவே இந்த காலத்தில் நம்ம அதை ஒரு பெரிய பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்கெல்லாம் இவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தில் குரு அமர்கிறார். திரும்பவும் இதே குரு லாபத்துக்கு வருவதற்கு இன்னும் ஒரு ஒன் இயர் ஆகும். அஷ்டம சனி வக்ரம் அப்படிங்கிறதுனால அதுவும் இவர்களை பெரிதாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கவில்லை.
எங்கெல்லாம் சீர்குலைந்தார்களோ கண்டிப்பாக அதே இடத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் முத்திரை பதிப்பார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.